திரும்புகிறதற்கும்
மலைகளே நீங்கள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும், குன்றுகளே நீங்கள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளுகிறதற்கு.
மலைகளில் ஆட்டுக்கடாக்களை போலவும் ஆட்டுக்குட்டிகளை போல போவதற்கு உனக்கு என்ன வந்தது? வந்தது என்ன? மலை கடலே நீ விலகி ஓடுறிய, யோர்தானே நீ பின்னாடி ஓடுறிய, மலைகளெல்லாம் ஒரு ஆட்டு கிடாவை போல துள்ளுதான், மலை குன்றுகள் எல்லாம் என்ன செய்தான், ஆட்டு குட்டிகளை போல துள்ளி ஓடுதான். இவங்களுக்கெல்லாம் ஓடுதீங்களே, உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் இப்படி ஓடுதீங்க? ஏன் இப்படி ஓடுதீங்க? கடல் விலகி ஓடக்கூடிய அளவுக்கு என்ன நடந்தது? அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம்.
பூமியே நீ ஆண்டவருக்கு முன்பாகவும்
பூமியே, நீ ஆண்டவருக்கு முன்பாய் அதிரு,
யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு.
யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாக நீ அதிரு.
அவர் கன்மலையை தண்ணீர் தடமாகவும் கற்பாறையை நீரூற்றாகவும் மாற்றுகிறார்.
கன்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாக மாற்றுகிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா?
அல்லேலூயா.
ஆண்டவர் கன்மலையை அவர் தண்ணீர் தடாகமாய் மாற்ற வல்லமையுள்ள தேவன். நம்முடைய ஜனங்களுக்காக இயற்கையவே அவர் அப்படியே பலியாக்கி போடுவார். அல்லேலூயா. உங்களுக்காக இயற்கையவே பலியாக்கி எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். எவ்வளவு பெரிய பர்வதம், எவ்வளவு பெரிய தடைக்கற்கள் இருந்தாலும் சரி, கர்த்தருடைய பிரசன்னம் உங்க வாழ்க்கையில இறங்கி வரும்போது எல்லாம் உடைந்து சுக்குநூறாயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்வார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து விட்டு நான் இருந்து பார் இனி என்ன செய்ய வேண்டும் நாம அப்படிங்கிறது ஒரு 5 நிமிஷம் நான் சொல்லிட்டு நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். வெளிப்படுத்த 16வது அதிகாரம் 20வது வசனம்.
தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணாமல் போயின.
தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணாமல் போயின. தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கி வரும்போது பர்வதங்கள் காணாமல் போய்விட்டது. அது இருந்த இடமே காணாமல் போய்விட்டதாம். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், நாம் சந்திக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஜுஜுபி. ஒன்றுமே இல்ல. ஏன்னு சொன்னா எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
அவர் சொல்லியிருக்க தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லி விசுவாசிங்க.
பயந்து ஆமென்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். போய் அறிக்கை எடுங்க, ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. தேவனுடைய பிரசன்னம் எனக்கு வேணும், ஆண்டவருடைய அபிஷேகம் எனக்கு வேணும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எனக்கு வேணும். ஏதோ வந்து ஆராதனையில 2-4 பாட்டு பாடும்போது கொஞ்சோண்டு தேவ பிரசன்னம் டச் பண்ணிட்டு போறது இல்லை. நான் ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும்.
ஆமென்.
பரிசுத்த ஆவியினால் என்னுடைய இருதயம் நிரப்பப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே, நமக்கு அருளப்பட்டிருக்கிறது பரிசுத்த ஆவியானவர், நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறபடினால அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று சொல்கிறார்.
ஆமென்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில வெட்கம், பின்னடைவு, குறைவு, தயக்கம், இது எல்லாத்துக்கும் விட என்ன தெரியுமா? தேவ பிரசன்னம். தேவ பிரசன்னம். நான் அடிக்கடி சொல்லி ஜெபம் பண்ணுவேன். ஓபேத்ஏதோம்னு ஒரு ஆசாரியர் இருந்தான். ஓபேத்ஏதோமுடைய வீட்டுல கர்த்தருடைய பெட்டி இருந்தது நிமித்தம் அவரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று. அப்ப இங்க மலைகளை பெயர்க்கிறது மட்டுமல்ல, பர்வதங்களை உருகி போகிறது மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அல்லேலூயா. 45வது அதிகாரம், சங்கீதம் 45வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம். எனக்கு பரிசுத்தாவை பெற்றுக்கொள்ள அவசியமா?
நீர்
எனக்கு பரிசுத்தாவை பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்குது. நான் பரிசுத்த அபிஷேகம் பெற்றுக்கொள்ள எனக்கு ஆசையா இருக்குது. ஆனா எனக்கு நான் எத்தனையோ நான் ஜெபம் பண்ணிட்டேன், எத்தனையோ தடவை நான் ஜெபம் பண்ணிட்டேன், ஆனா அந்த ஆவியின் அபிஷேகத்தை என்னால உணர முடியல, ஆனா அனுபவிக்க முடியலன்னு நீங்க ஒருவேளை நீங்க கேட்டீங்கன்னா வாசிங்க.
நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர்.
நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன்
ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும்
உமது தோழரை பார்க்கிலும்
உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார்.
உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். உன்னை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்ன சொல்றாரு அவர்? நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்கே சொல்லப்பட்ட காரியம். ஆனால் நமக்கும் ஆண்டவர் தான் முன்மாதிரி. எனவே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். அக்கிரம சிந்தைகள் நம்ம இடத்துல காணப்படக்கூடாது. அக்கிரமத்தை வெறுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தீமை செய்யாதவர்களாய் காணப்பட வேண்டும். தீமையை நாம் வெறுக்க வேண்டும். அதற்கு பதிலாக நீதியை நாம் விரும்ப வேண்டும்.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அப்போ சிம்பிளா தேவ நீதி, நீதி எல்லாம் சொல்றதுல என்ன? இயேசுவை விசுவாசிக்கணும். இயேசுவை விசுவாசிக்கணும். ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது நடக்கும் என்று சொல்லி. சரியா? மலைதான் பிரச்சனை பெருசுதான், ஆனா போ என்று சொன்னால் அது போகும் என்று சொல்லி அந்த ஆண்டவர் சொன்னார். இதெல்லாம் சும்மா பேச்சுக்கு இல்லை, உண்மை சத்தியம். அல்லேலூயா. அப்போ நான் தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்?
Hallelujah.
நான் என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் இன்றைக்கு ராத்திரியில போய், ஆண்டவரே இந்தந்த காரியங்கள் எனக்கு உமக்கு பிரியமில்லாதது போல தெரிகிறது, இது நான் இனி செய்ய மாட்டேன்ப்பா என்று சொல்லி பாருங்க. நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. தேவ ஆவியானவர் உங்களை நடத்துவார்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் ஜீவிக்கிறவர். கர்த்தர் நம்ம மத்தியில பலத்த கிரியை செய்து கொண்டு வருகிறார். எனக்கு நல்லா தெரியும், ஆண்டவர் நம்மை அந்த ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவர் கரிசனையா இருப்பதனால், இரக்கமாய் இருப்பதனால் கர்த்தருடைய வல்லமையுள்ள வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ள பலமாய் கிரியை செய்வதாக. அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் இன்னொரு வசனத்தை வாசிங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து வாசிப்போம். ஆண்டவருடைய பிரசன்னம் வரும்போது நம் வாழ்க்கையில என்ன நடக்கும் என்று சொல்லி,
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவருடைய குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது
நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், அவருடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர்.
அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவார். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடுவார் என்பதே.
கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதான கட்டளையிடுவார் என்பதே.
இவ்விதமாய் அவர்கள்
இவ்விதமாய் அவர்கள் சொல்லும் போது என் நாமத்தை
என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள்.
இஸ்ரவேல் புத்திரர்கள் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார்.
அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார்.
அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிறவர், தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்குகிறவர். அவருடைய முகம் நம்ம அப்படி பிரசன்னமாய் கடந்து போகணும். அதனால பவுல் அதை தைரியமா சொல்கிறார். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் கிறிஸ்து இயேசுவில் உள்ள நம்முடைய மகிமை அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்களுடைய இருதயங்களில் பிரகாசித்தார் என்று சொன்னார். உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து என்று பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து அவர் மெய்யான ஒளியாக இருப்பாரானால் அவருடைய ஒளி என் மேல் பாய்ந்து வர வேண்டும், அவருடைய பிரசன்னம் என் மேல் கடந்து வர வேண்டும், என்னை ஆளுகை செய்ய வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில அசைவாட வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள் மேல் அசைவாட வேண்டும். உங்க பிரச்சனை மேல இயேசுவின் பிரசன்னம் அசைவாட வேண்டும். அன்றைக்கு ஆண்டவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். கர்த்தருடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில அசைவாட வேண்டும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் என்னுடைய வாழ்க்கையில் அசைவாட வேண்டும். ஆண்டவரே உம்முடைய மகிமையோட பிரசன்னம் என் வாழ்க்கையில் அசைவாட வேண்டும். எனக்கு இல்லாமல் இருக்கிற காரியங்கள் எல்லாம் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும். அல்லேலூயா. ஒரு சின்ன வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு கொண்டு முடிச்சுட்டு, நீங்க யோனா தீர்க்கதரிசியோட புஸ்தகம் 2வது அதிகாரம் 8வது வசனத்துக்கு வரும்போது அங்கே என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது? யோனா தீர்க்கதரிசி அவன் தர்சீசுக்கு அங்க ஆண்டவரை விட்டு தூரம் போன உடனே அவன் மீனின் வயிற்றுக்குள்ள போயிட்டான். மீனின் வயிற்றுக்குள்ள போயிட்டான். இப்ப மீனின் வயிற்றுக்குள்ள இருக்கிறது யாரு? யோனா. ஆனா யோனா வயிற்றுலதான் மீன் இருக்கணும். புரியுதா? ஆண்டவருடைய படைப்பு யோனா வயிற்றுக்குள்ளதான் மீன் இருக்கணும். ஆனா மீன் வயிற்றுக்குள்ள யோனா போயிட்டான்.
யோனா என்ன சொன்னா தெரியுமா? நிச்சயம் உண்டா? பிழைப்போங்க நிச்சயம் உண்டா? யோனா சொன்னான், நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பலியிடுவேன், அவருக்கு செலுத்தின சொன்ன பொருத்தனைகளை செலுத்துவேன். வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க, 2வது 8ஆம் வசனம்.
பொய்யான
கரெக்ட், அது நல்லது. ஆமா,
மாயையை பற்றி கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
போதும் போதும். இப்ப இங்க ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குது? நமக்குமே இந்த ஒரு வசனம் ரொம்ப பொருந்தும். நாம் பாடுகள் மத்தியில, வேதனைகள் மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில கடந்து போகும்போது நம்மகிட்ட வந்து ஒருத்தன் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒருத்தன் வந்து பொய் சொல்லிக்கிட்டே மாயான காரியங்களை சொல்லிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்லிட்டு இருப்பான்? இவ்வளவுதான்ப்பா நீ முடிஞ்சு போறா, இவ்வளவுதான் நீ இதுக்குள்ள இந்த இதுக்கெல்லாம் இந்த ஊர்ல நீ இருக்க முடியாது, உன்னால சர்வே பண்ண முடியாது, அல்லது நீ வந்து செய்யற காரியங்கள் உனக்கு வாய்க்காது, நீ கஷ்டப்படுவா, நீ பிரச்சனையோட தான் இருப்பா, நீ உனக்கு ஆசீர்வாதமே இருக்காது, இப்படி ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருப்பான். நம்முடைய வயசும் சொல்லும், பிசாசும் சொல்லிட்டு இருக்கும். இல்லையா? இதுதான் அழகா சொல்லுகிறார். பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள்
தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
தங்களுக்கு வருகிற கிருபையை போர்க்கடிக்கிறார்கள். ஆண்டவர் மேல கிருபை அதிகமாய் ஊற்றுகிறார். அவர் நமக்கு பலன் தருகிறார். நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ கலங்காத திகையாத, நான் உன்னை கரம்பிடித்து நடத்துகிறவர், நான் அதிசயங்களை செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆனா அவன் என்ன சொல்றான்? பொய்யான மாயை நம்முடைய கண்களுக்கு முன்பாய் கொண்டு போகிறான். இதை நம்ம சில நேரத்தை செவி கொடுத்துட்டோம்னா நம்ம என்ன செய்வோம்? அந்த கிருபையை போக்கடிக்கிறவங்கள அப்படி சொல்லிட்டு தான் சொல்றான். வாசிங்க வசனத்தை.
பொய்யான மாயையை பின்பற்றிக் கொள்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன்.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன்,
நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன்.
செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
மீன் வயிற்றுல இருக்கவன் எங்க இருந்து துதிப்பான்? ஸ்தோத்திர பலியிடுகிறவங்க அவங்க அப்பெல்லாம் அவங்க பலி செலுத்தணும். பலி செலுத்தணும்னா தேவாலயத்துக்கு வரணும். அவங்க அந்த காலத்துல பலி செலுத்த பழைய படங்கள். இப்ப நம்ம பலி செலுத்த நம்ம நின்ற இடத்துல பலி செலுத்திருந்தோம். ஸ்தோத்திர பலி, பாவ நிவாரண பலி நம்ம செலுத்திருந்தோம். அது கிருபையா ஆண்டவர் நமக்கு ஏற்படுத்தி தந்தது. ஆனால் பழைய ஏற்பாடு இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்கள் பலி செலுத்த வேண்டுமானால் அவர்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரி, அவர்கள் தேவாலயத்துக்கு வரணும். தேவாலயத்துல வந்தா பலி செலுத்தணும். இவன் வயிற்றுல இருக்கான், மீன் வயிற்றுல இருக்கான். இவன் சொல்றான், நானோ வெயில் கர்த்தருக்கு பலிகளை செலுத்துவேன், நான் அவருக்கு சொன்ன பொருத்தனைகளை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடைய. எவ்வளவு கிரேட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. உடனே என்ன நடந்தா பாருங்க. வாசிங்க.
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையில் கக்கிவிட்டது.
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது கரையில கொண்டு போய் தரது சேஃபா கொண்டு வந்து சேர்த்தது. எனவே அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் சரி, ஒரே ஒரு காரியத்தை நீங்கள் கெஞ்சி கேளுங்க. ஆண்டவர், ஆண்டவரே, உடைய மகிமையுள்ள பிரசன்னம் எனக்கு வேணாம் ஆண்டவரே, உடைய வல்லமை எனக்கு வேணாம் ஆண்டவரே, இன்றைக்கே வேணாம் ஆண்டவரே. அது நான் அருமையா இந்த பாட்டில் லீட் பண்ணி கொண்டு போனோடனே நான் நினைச்சேன், தேவ ஆவியானவர் நம்மத்திலே அசைவாடுகிறார். ஆவியானவர் நம்ம குறித்து ஒரு நோக்கத்தோடு இந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். என் பிள்ளைகள் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு நான் அவர்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். என நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்த அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து, டச் மீ லார்ட், என்னை தொடும், என்னை தொடுவீராக, உன்னுடைய தொடுதல் எனக்கு வேணாம் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம கேட்கணும். போராடி கேளுங்க, விட்டாருங்க. நான் 2 மாசம் ஜெபம் பண்ண பரிசுத்த அபிஷேகத்துக்காக 2 மாசம் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அபிஷேகித்தார். ஒரு இந்து வைராக்கியமான குடும்பத்துல இருந்தா வந்தாங்க, இந்து ஃபேமிலியில இருந்தா வந்தாங்க. அப்பா சாமியாடி தான். நான் பரிசுத்த ஆவியை எனக்கு தர ஆண்டவரால முடியும்னு சொன்னா, ஆண்டவர் கேட்கும்போது தர முடியும்னா, உங்கள் அமர்ந்திருக்க ஒவ்வொருவர் மேலும் தேவ அக்கினி வந்து விழுவதாக. அக்கினியை போட வந்தேன், அதை இப்பொழுது பற்றி எறிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னபடி பரிசுத்த ஆவியானுடைய அக்கினியின் வல்லமை நம் ஒவ்வொருவர் மேலும் இந்த ராத்திரி வேளையில் வந்து விழுவதாக. நாம் பரிசுத்தமாய் ஜீவிக்கணும், ஒருமனமாய் ஜீவிக்கணும். தேவனுக்கு அந்த மகிமையான சபையாய் கர்த்தர் கட்டி எழுப்புவார். கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமம் இந்த இடத்துல மகிமைப்படும். அநேகர் வந்து தேவனை ஆராதிக்கக்கூடிய காலங்கள் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் கூடி இருக்கிறவர்கள் எதை குறித்து கவலைப்படாண்டாம். தேவ பிரசன்னத்துக்காய் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.